மேட்டுப்பட்டி டீக்கடையில் டீ போட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம். வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மேட்டுப்பட்டி, முத்தழகுப்பட்டி, பூச்சிநாயக்கன்பட்டி, சவரியர்பாளையம், பேகம்பூர், ஆர்வி நகர் உட்பட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் மேட்டுப்பட்டி பகுதியில் டீ கடையில் டீ போட்டு கட்சி நிர்வாகிகளுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு கொடுத்தார். மேலும் அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு வாக்கு கேட்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கி சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த பிரச்சாரத்தின் போது இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காய்ச்சல் ஒரு டீ. நிமிந்து பாருங்க, அப்படியே நிமிந்து பாருங்க. தலை தூக்குங்க.